வணக்கம் நண்பர்களே, உங்கள் Madurai Meenavan. நான் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டிலேருந்து நம்ம அண்ணன் சொன்னாருன்னு இப்போ மதுரை ஆற்றுக்கு வந்திருக்கேன். கட்லா மீன் விழுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் வந்திருக்கேன். இப்போ மீனுக்கு தேவையான தீவனம் பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு. அதே தான் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் அதில் கேட்டிங்கன்னா சத்து மாவுன்னு ஒரு டப்பாவில் விற்பாங்க. அந்த சத்து மாவு, 4 முட்டை, மில்க் பிஸ்கட் 4, அது போக மைதா மாவு, நம்ம கேசரி பவுட்ரு 2, இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு புட்டு மாதிரி உதிரி உதிரியாக பிடிச்சிக்கிறணும். பிடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் நல்லா ரொம்ப புட்டாயிடக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பார்த்துக்குங்க. இது பார்த்து இந்த ஃபைட்டரில் முள்ளை இந்த பக்கம் எடுத்துக்கணும், இங்கிட்ட எடுத்துக்கிறணும்.
சாரி நண்பர்களே, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எடுத்துகிட்டு
அதனால் அண்ணன் மிக்ஸ் பண்ணுறதை காட்ட முடியல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டிடுறேன் அண்ணன் எப்படி மிக்ஸ் பண்ணுறாருன்னு.
பார்த்துங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் நம்ம தண்ணியில் போட்டோம்னா குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்துலாச்சும் மாவு கரையணும். கரைஞ்சாதான் இப்போ மீன் அடிக்கும். பார்த்துங்க.
அதுக்கு கோர்க்குறோம்
பால் தான் அது வந்து மாவோட ஒன்றா மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த மீன் வந்து இது ஏதோ ஒரு மிதக்குதுன்னு நினச்சி அதை வாய் வச்சு அதை இழுக்கிறது. இழுக்கிறப்ப அந்த மீனோட கொக்கி வாயில் மாட்டுறது.
மாட்டிட்டு இப்படி மாவில் அமுக்கி விட்டுருங்க. பாலை அண்ணன் அமுக்கி விட்டுருக்க மாதிரி இப்படி அமுக்கி விட்டுருங்க.
பார்த்துக்குங்க.
ஓகே, 12 முள்ளில் வந்து ஒரு 8 முள்ளில் அண்ணன் இந்த சிவப்பு அந்த கலர் பால் கொடுத்துருக்காரு. மிச்சத்தை பூரா எம்டியாக வந்து தலையில் ரிவர்ஸ் திருப்பி திருப்பி வச்சுருக்காரு.
தலையில் இப்போ நல்லா பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு கையை வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறணும்.
ரைட், வாங்க போடலாம்.
இந்த பால் தெரிஞ்சதுக்கப்புறம் நல்லா நரம்பு நல்லா டைட்டாக சேர்த்து சுற்றிக்குங்க. உங்களுக்கு அது தெரியும் கையோட டைட்டு.
நான் கார்த்தி, நான் இங்கே ஒன்று அடிச்சுன்னு வரேன்.
ஆ இந்தா வரேன். வாட்டர் சுற்றுதா நண்பர்களே? இங்கே ஒரு கண்டை அடிச்சிருச்சு. அண்ணன் எடுக்க ஓடிக்கிருக்காரு மையத்தில். ஃபுல்லாக நரம் பூரா இழுத்துருச்சு.
ஆ ஃபுல்லாக
இது என்ன ஏதோ கயிறை போட்டு வச்சுருக்க?
பாய், இங்கே வாங்க பாய். நான் நரம்பு ஹேண்டில் பண்ணுறேன்.
ம்
இங்கே இது மட்டும் அப்படியே கேனில் மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க.
இது நரம் மாறலண்ணே, இது கயிறா?
கயிறு கயிறு
நண்பர்களே அண்ணே வந்து கயிறு.
இது நரம்பு கயிறு அங்கே முன்னாடி போட்டுருக்குது, உள்ளே இருக்குது நரம்பு.
ஆ உள்ளே இருக்கு நரம்பு.
அது போக இந்த கரைக்கு அந்த கரைக்கு இருக்கு.
ஆ
நான் ட்ரை பண்ணுறோம்.
ஆ
கால்ட்டு வந்து நம்ம தூக்கி கரையில் எறிஞ்சிருவோம்.
அது ரொம்ப மோஸ்ட்டாக இழுக்குது.
ஆ
ரொம்ப போஸ்ட்டாக இருக்குது. வாய் ஏதாவது வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம இது பண்ண வராது.
ஆ அது இன்னொரு செட்டு வேறு சேர்ந்துக்கிருச்சு, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது.
பாய் அப்படியே அந்த கேனை இங்கே கொடுங்க.
நரம்பு கையில் பிடிச்சிக்க,
அப்படியே கொஞ்சம் அப்படியே இங்கே கொண்டாங்க. கேனை நான் இதில் எடுத்து கொடுக்குறேன். இது வேறு கரை பக்கம் ஹேண்டில் பண்ணிடுவாங்க.
நரம்பு கையில் பிடிச்சிக்க,
ம் ம்
அப்படியே கொடு.
ம் அப்படி பிடிச்சிங்க.
அங்கிட்டு கொண்டு வந்துடுவா,
போருங்க போருங்க, ஏதாச்சும் ஒரு பக்கம் வருவோம்.
அங்கிட்டு கொண்டு வருவோம். இல்லை அப்படியே நின்றுக்க, நான் மேலே ஏறிக்கிறேன்.
போருங்க, அதை நீங்கள் அப்படியே மட்டும் நிப்பாட்டிக்கிங்க.
அங்கிட்டு விடுனே, உன் தலைக்கு பின்னாடி கூட.
இல்லை இல்லை, முதல்ல இந்த இதை எடுத்துட்டா அது வெளியே எடுத்துக்கலாம். இந்த இதுக்கு நேரம் இருக்குது. ம் அவ்வளோதான். நீங்கள் நேரம் இழுங்க போய் இந்த இதுவாக நம்மளான்னு பார்த்துக்குவோம்.
ஸ்பைட்ரு தானா?
வந்து அப்படியே அப்படியே இழுத்துக்க.
பால் சுட்டு. ம் ம்
இன்னும் நல்லா மாட்டிக்க, இழுத்துக்க, சும்மா இழுத்துவா.
சரிங்க.
தூக்கிடுனே, ரெக்கையில் போட்டிருக்கா. ஆமாம், வாயில் ஒன்று ரெக்கையில் ஒன்று.
எல்லாத்துக்கும் இந்த அடிக்குது.
ஆ நண்பர்களே ஒரு வழியாக கரை ஏற்றியாச்சு. 2 கிலோக்கு மேலே இருக்கேன்.
3 கிலோ இருக்கும்.
3 கிலோ இருக்கும்.
பொறுங்க பொறுங்க.
நேரம் மட்டும் சரி, மீன் அவிடு. நேரம் போச்சு, சிக்கி இருக்குல்ல.
ம் பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஆஹா, பொறுமையாக தான் இது ஹேண்டில் பண்ண முடியும்.
அப்படியே தூக்கி கையில் நிப்பாட்டினேன் ரெண்டு நடுவில்.
சூப்பர். அண்ணன் ரெண்டாவது கண்டை அன்றைக்கி அடிச்சிட்டாரு. காலைல ஒரு கண்டை அடித்தார், வீடியோ எடுக்க முடியல. இப்போ எடுத்தாச்சு நண்பர்களே. நன்றி. என்ன சாதா செட்லேயே ஸ்பைடரானே?
இது சாதா செட்டு.
சாதா செட்டு. ஆனால் முள் நிறையா கிடந்துச்சு.
சாதா செட்டு. சாதா செட்டில் 12 முள்ளு கொண்டது.
12 முள். ஸ்பைடருக்கு ஈடானது தான் அரை ஸ்பைட்ரு.
ம்.
ஆ சரி, நான் உயிரோட அப்படியே போட்டேன். பாய் அண்ணனை வினோத் அண்ணன் போராடி எடுத்துட்டாங்க ஒரு வழியாக. நன்றி.